ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சீனு பேசுகிறேன். ஸோ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள்னா ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ஸோ வந்து நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கும் டைம் இல்லை. ஸோ வந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டில் சும்மாவே இருக்கிறேன், எங்கேயாச்சும் கூப்பிட்டு போ அப்படின்னு என்னோட ஒய்ஃப் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒகேனக்கல் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒகேனக்கல் வந்துருக்கிறோம்.
ஆக்சுவலாக நேற்று போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் நேற்று போக முடியல. ஸோ அதனால தான் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிறனால இன்னைக்கு ஒகேனக்கல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஆமாங்க, ஆனா என்ன கொஞ்சம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. ஒகேனக்கல் போயிட்டு அப்புறம் வீடியோஸ் கண்டினியூ பண்றோம். அப்படியே போற வழியெல்லாம் காட்டுறோம். அங்க போயிட்டு என்னென்ன பண்றோம் அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. கைஸ் பாத்துக்கோங்க, நிறைய குரங்கு இருக்குது. ஆனா இங்க வந்து போர்டு வச்சிருக்காங்க, don't feet அப்படின்ட்டு. அதாவது விலங்குகளுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு எதுவுமே போடக்கூடாது அப்படின்ற மாதிரி போர்டு வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உனக்கு எப்படி இருக்குது? இப்போதான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஒகேனக்கல்
அங்க வேற குரங்கு.
குரங்கு தெரியுது. நான் உன்னை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒகேனக்கல் கூப்பிட்டு வந்திருக்கிறேன். எப்படி ஃபீல் பண்ற நீ?
ஃபீல் பண்றதெல்லாம் சூப்பரா ஃபீல் பண்றோம். ஆனா என்ன, வனவிலங்கு நிறைய வரும்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருந்தாங்க. ஆனா இங்க சுத்தியும் காடா இருக்கு.
பயமா இருக்குதா? திடீர்னு ஒரு
ஆ பயமா, திடீர்னு ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன பண்றது?
இங்க வந்து நிறைய யானை இருக்குது, அது தெரியுமா ஃபர்ஸ்ட்?
ஏன் அவ்வளோ யானை இருக்கா?
ஆமா, நிறைய யானை இருக்குது. இங்க பாரு குரங்கு. ஏய் அதே மங்கி இங்க பாருங்க, ஃபீட் பண்ணியிருக்காங்க பாருங்க, எவ்வளவு வாழைப்பழம் போட்டிருக்காங்க. நம்மளும் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
ஐயோ பின்னாடி வந்து
இங்க பாருங்க, அவரை பாருங்க, அங்க பாரு, அங்க பாரு, அவரு காட்டு.
குரங்கு யானைக்கு இது இடையில வந்துச்சுன்னா என்னை எப்படி நீ காப்பாத்துவ?
காப்பாத்துறதா உன்னை அப்படியே தள்ளி விட்டு போடுறதா?
ஆ தள்ளி விட்டு போவேன்.
வளைவில் வேகம் தவிர்க்கும். அதாவது இங்கெல்லாம் வந்து நிறைய ஏர்பின் பென்ஸ் இருக்குங்க. ஒகேனக்கல் பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்பின் பென்ஸ் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெயில் காலத்துல வந்தால் இப்படிதான் இருக்கும், காஞ்சி போன மாதிரி தான் இருக்கிறோம். இங்கே வந்து நிறைய யானை இருக்குதுங்க. யானை வந்து நிறைய இருக்குது. ஒரு சில டைம் வந்து ரோட்லேயே வந்து குறுக்கா நிச்சிக்கும். நம்ம வந்து அது பார்க்கலாம். அது வந்து ரேருங்க, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் பார்க்க முடியும். நானே ஒரு டைம் பார்த்துருக்குறேன். நான் ஒரு டைம் வந்தப்போ இதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய யானை, நானும் பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன். அவ்வளோ பெரிய யானை இருந்துச்சுங்க.
ஆனால் பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
இங்க பாரு, இங்க பாரு எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்க. நாம ஆமா, இப்ப ஒகேனக்கல் அதுவும் வந்து தண்ணி ரொம்ப கம்மியா இருக்குது.
இப்போதான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றேன் இங்கே.
தண்ணி வந்து ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குது வெயில் காலங்கிறதுனால. மழை காலத்துல வந்தீங்கன்னா நிறைய தண்ணி போகும். அப்பெல்லாம் அலோவ் பண்றதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்க பாருங்க மங்கி எங்க உட்காந்துட்டு இருக்குது
மரத்தில்
பாருங்க, வளைஞ்சு வளைஞ்சு தாங்க போயிட்டு இருக்கோம்.
சார் செம்ம பிளேஸாக இருக்கு.
அரே மங்கி பாய் பாய். முடிஞ்சா கண்டிப்பா தர்மபுரி நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா ஒகேனக்கல் கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அதுவும் இங்க மெயினா வந்து மீன் குழம்பு, அந்த சாப்பாடு இங்கே அந்த அதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. அதுவும் நான் போயிட்டு வீடியோலாம் எடுத்து காட்டுறேன் பாருங்க. நம்ம வெயில், ஆனா வெயில் தாங்க பட்டையை கலப்புது.
ஃபோன் காத்துக்கு பறக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாத்தீங்களா, யானைகள் நடமாடும் பகுதி அப்படின்னு போட்டிருக்குதுங்க. அதான் சொன்னல, யானை வந்து நிறைய இருக்குங்க இந்த இடத்துல.
சரி போ, பயமா இருக்குது.
இதில் போகலாமா?
அதுல என்ன இருக்குது?
எங்கேயோ போகுது. வீடியோட வீடியோடு. ஃப்ரெண்ட்ஸ், ஒகேனக்கல் வந்தாச்சு பாருங்க. சின்ன இருங்க, அது தண்ணி இருக்குமா என்னன்னு தெரில, போயிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒகேனக்கல் வந்தாச்சு. தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க போகுது. இருங்க, நான் தொங்கு ஃபால்ஸ் பக்கம் போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒகேனக்கல் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா மீன் கடை நிறையா இருக்குங்க பாருங்க.
ஃபுல்லா மீன் கடையா இருக்கு.
ஆமாம், நிறைய மீன் கடை இருக்கும். நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி மீன் சாப்பிட்டு தான் போக போகிறோம். ஏன்னா ரொம்ப ஆசையாக வந்ததே வந்து அந்த மீன் சாப்பிட்றதுக்கு தான். ஆமாம் தானே, நீ தான் ரொம்ப மீன் கேட்டுருந்த,
மீன் சாப்பிட்றதுக்கும் தான். அப்புறம் இந்த பிளேஸ் பார்த்ததே இல்லை.
அதனால் வந்திருக்கோங்க. ஒகேனக்கல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஃபுல்லா கடை போட்டிருக்காங்க. அங்க பாருங்க.
ஆமாம்
அதான் ஃபுல்லாமே கடையா இருக்குது. எங்க பார்த்தாலும் மீன் கடை தான். மீன் வாசமாவே எனக்கு.
கைஸ், ஒகேனக்கல் வந்துட்டோம். இப்போ வந்து தொங்கு ஃபால்ஸ் போயிட்டு இருக்கிறோமா. மயக்கங்க
அது எங்க மைக் எங்கிட்ட தான் இருக்கு. கொங்கு ஃபால்ஸ்னா அது என்னது?
தொங்கு ஃபால்ஸ் இங்கே இருக்குமா காட்டுறோம். ஆனால் தண்ணி இருக்குமா என்னன்னு தெரில, போயிட்டு பார்த்தா தான் தெரியும். சரக்க போட்டு சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
அது என்னது பாருங்க, தொங்கு பாலம். தொங்கு பாலத்துக்கிட்ட வந்திருக்கோங்க. சொல்லு ஏதாச்சும்.
தொங்கு பாலம் அப்படின்னா அதுல ஒரு ஃபால்ஸா?
ஆ, ஃபால்ஸ் இல்லை, அங்கே பாரு, அங்கே தெரியுதா? அதில் போனால் வா, நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, நிறைய இடத்துல இந்த மாதிரி மசாஜ் பண்ணுவாங்கங்க.
ஏ வீடியோ அங்க எடுக்கும்போது ஏதோ சொல்ல போறாங்க.
ஏன் ஒகேனக்கல்ல மசாஜ் பண்றாங்க?
மசாஜ்னா இங்கே வந்து மசாஜ் ஃபேமஸ்.
அப்படி
மசாஜு, மீன், இது ரெண்டுமே ஃபேமஸ். அங்கே பாருங்க, எத்தனை இடத்துல, நிறைய இடத்துல மசாஜ் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரேட்டு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் 100 ரூபா வாங்குவாங்க, 200 ரூபா, மினிமம் 100, 150, 200 தான்.
மினிமம் 100 400 ரூபான்னு போட்டுருந்துச்சாங்க ஒரு போர்டில்.
தெரியல, நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. பேசுங்க.
டிக்கெட்டு வாங்கணும் மாட்டேங்குது.
ஆமாம், டிக்கெட் தான். தொங்கு பாலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா வாங்குறாங்க. இப்போ வந்து 40 ரூபாங்க ரெண்டு பேருக்கு. அங்கே பாருங்க, அப்படியே திரும்பி பாருங்க, ஃபால்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஃபால்ஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதுல்ல? அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா தொங்கு பாலங்க. ஆனால் என்ன ஒன்று, நம்மளால் வந்து இப்போதைக்கு குளிக்க முடியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி 1 இயர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி குளிக்கக்கூடாது அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் எங்கேயுமே இன்றைக்கி வந்து குளிக்க போகிறதில்ல. ஆனால் எனக்கு வந்து குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது, பட் குளிக்கக்கூடாதுங்க. பார்த்து ஏறு, கீழே பாரு.
கீழே பார்த்தா
தொங்கு பாலம் சூப்பராக இருக்குதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து தருமபுரி தான் நம்ம ஊர். ஆனால் பட் இருந்தாலும் நான் ஒரு நாள் கூட இந்த தொங்கு ஃபால்ஸுக்கு வந்ததில்லை.
இங்க பாரு,
ஃபஸ்ட் டைம் என்னோடய ஒய்ஃபோட கூட வரேங்க. ஒகேனக்கலோட ஸ்பெஷலே இதுதாங்க, மெயினான ஸ்பெஷல் ஃபால்ஸ். இப்போலாம் ரொம்ப கம்மியாக போகுது தண்ணி.
மைக்குள்ள விழுந்துருச்சு தண்ணிக்குள்ள.
இங்கே பாருங்க, அப்படியே கீழே
மைக் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
மயக்கு தண்ணி உள்ள விழுந்துருச்சா? எனக்கு என்ன காசு நீ தானே கொடுக்குற. அதாங்க நம்ம வந்து தொங்கு பாலம்லாம் சுற்றி பார்த்தாச்சு. லாஸ்ட்டாக சுற்றி காட்டுறோம் பாருங்க. அப்படியே பேக் சைடு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. அப்படியே எப்படி பாருங்க, இதாங்க படி. அப்புறம் இந்த சைடு பார்த்தா ஃபால்ஸுங்க. அப்புறம் இப்படி பார்த்தா பாருங்க அந்த ஆறு கடைசியாக போகிற இடம்
அந்த சைடு பார்த்தாலும் சோறு பண்ண, இந்த சைடு பார்த்தாலும் சோறு.
நல்லா இருக்குதுங்க. ஒகேனக்கல் வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம வந்து போயிட்டு மீன்லாம் சாப்பிட்டு அப்புறம் இந்த ஒகேனக்கலுக்கு அந்த அன்செட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. முடிஞ்ச அந்த இடத்துக்கு எனக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. அங்கே சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
என்ன
உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல எப்படி இருக்குதுன்ட்டு.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இங்க வந்தோன்னே பீஸ்ஃபுல்லா இருக்கு, மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு.
தண்ணி தண்ணி வந்து இப்போ ரொம்ப கம்மியாக போகுது, அதுதான் ஒரு மைனஸு.
ஆனா என்ன கொஞ்சம் நீட்னஸ் இல்லாத மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு.
மற்றபடிக்கு சூப்பர். அது வந்து மழை காலத்தில் சரியாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகும்போது நல்லாவே இருக்கும். மைக் இருக்குதா கீழே போட்டியா? மைக் இருக்குதா? போட்டிங்க்கு வந்து எவ்வளோன்னு தெரில. நாங்கள் வந்து போகிற ஐடியாவில் இப்போதைக்கு இல்லைங்க. அப்படியே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்குறோங்க. என்ன அனாமத்தா ஒரு போட்டு மிதக்குது.
நம்ம எடுத்துட்டு போலாமா?
நீ எடுத்துகிட்டு போறியா
ம்.
போட்டிங்? பையா, அரே பையா. கைஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல பண்ணிக்கு வந்திருக்கோங்க. பாருங்கள் பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய முதல்ல.
வெயில்
அப்படியே இப்படி காட்டுறேன் பாருங்கள், இதோ தெரியுது பாருங்கள். ஆனால் என்ன ஒன்று, எல்லாமே செத்து போன மாதிரியே தெரியுது.
ரெண்டு
ஒரு அசைவு கூட இல்லாமே இருக்குது. அப்படியே இது ஃபுல்லாமே முதல்ல தாங்க. ஒகேனக்கல் வந்தீங்களா அந்த முதல்ல பண்ணியும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பட் என்ன பார்க்கும்போது ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆக்ஷனே இல்லாமல் இருக்குதுங்க.
பாரு.
ஃபோன் உள்ளே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்ன பண்ணும் மாட்டினா நம்மளே சாப்பிடுமா?
சாப்பிடுமாவா? மாட்டினா என்ன பண்ணுன்னு கேட்குறா. உள்ளே குதிச்சுட்டா என்ன பண்ணுன்னு கேட்டால் சாப்பிட்ருன்னு சொன்னால் அது இதுக்கு நம்மளை சாப்பிடுது அப்படிங்கிறா.
இங்க போ.
பைத்தியமா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க எவ்வளோ முதல்ல. ஏ அங்கே இருக்குது இருக்குது. குட்டியான ஒரு முதலைங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது. வாயை திறந்து போட்டு உட்காந்துருக்குதுங்க.
அதான் அங்கே நவருது பாரு, நவருது பாரு, நகருது பாரு.
எங்க
அதான் கைஸ்,
முதல்ல எனக்கு டவுட், எனக்கு முதலை எப்படி நான் மனுஷனை சாப்பிடுன்னு சொல்லு. எனக்கு டவுட், அது எப்படி
முதல்ல எப்படி மனுஷனை சாப்பிடுமா? எகிரி குதிச்சுன்னா சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு முதல்ல என்ன சாப்பிட்ணுன்னே இவளுக்கு தெரிய மாட்டேங்குது.
மேல குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சு. அது பல்லு பாரு எவ்வளோ பெருசு.
இந்த குரங்கு கிடைச்சா கூட சாப்பிட்றோம், அதுக்கு தேவை கறி.
குரங்கும் சாப்பிடுமா?
ஆமாம், குரங்கு கூட சாப்பிட்றோம்.
குரங்கு புளி பிடிச்சிட்டு போகுதா இல்லையான்னு பேர்.
அரே பாய், அவளே தான், அவளே தான், அவளே தான் பிடிச்சிடும்.
ஆ சீனு. ஏ
இளமை பருவம் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. வாலிப பருவம் பாருங்க, இதுதாங்க பெரிய முதல்ல இருக்கிறதுல.
முதலைக்கு விரும்பிய உணவு மீன், ஆடு, மாடு, ஆமை, பன்றி, பல்லி.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முதல்ல வந்து 2 மணி நேரம் தண்ணியிலே இருக்குமாங்க. அதோட சுவாசிப்பு நேரமா அது வரைக்கும் மூச்சு பிடிக்குமா தண்ணிக்குள்ள. ஆச்சரியமா இருக்குது. ஒகேனக்கல் வந்தோம், நல்லா சுற்றி பார்த்தோம். முதல்ல பண்ண இன்னும் சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று, முதல்ல வந்து அதாவது ஒரு பொம்மை மாதிரியே சிலை மாதிரியே உட்காந்துட்டு இருக்குது. அது ஒன்று தான் இதை தவிர மற்றபடி சூப்பராக இருக்குது முதல்ல பண்ண பார்க்கறதுக்கு.
ஆனா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க guys.
ஆமாங்க, அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பிளானுன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு மீன் சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது, போயிட்டு வாட்டர் can வாங்கி தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாங்க. வாங்க. மனுஷன் அப்படியே வந்தோம், மீன் சாப்பிட்டு அப்புறமேட்டு வீட்டுக்கு போக வேண்டியதாங்க.
லைட்டா மேல இருக்குதா?
இது என்ன மீன்?
நெத்திலி மீன். தலையும் சாப்பிடணுமா?
ம், தூக்கி போடு.
மூஞ்சி பிளாக்கா தெரியுது.
கீழே வரும் சுத்தமாக இருக்குது. Bye guys.